இது வரைக்கும் Atchaya kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆழ பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை யானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவுமழை. விண்ணின்று பொய்ப்பின் விடுநீர் வீணுலகத்து உள்ளின்று உடற்றும் பசி. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் இவை நான்கும் இயக்கா ஈன்ற தரம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். ஈன்ற பொழுதின் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கெட்ட தாய். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. என்பில் அதனை வெயில் போல் காயுமே அன்பில் அதனை அறம். அன்பின் வழி எது உயர்நிலை அஃதிலாருக்கு என்புதோல் போர்த்த உடம்பு. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தக்கார் தகவலார் என்பது அவர் அவர் எச்சத்தால் காணப்படும். நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பருவுடைமை போற்றி ஒழுகப்படும். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தம் தம் தகுதியால் வென்று விடல். சொல்லுக சொல்லின் பயனுடைய சொல்லற்க சொல்லின் பயனில்லாச் சொல். தோன்றின் புகையோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. பண்பிலார் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலை தீமையால் திரிந்தற்று. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அன்புடைமை அன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் அழுக்கு. கிண்ணிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. வினையால் வினையாக்கி கோடல் நனை கவுள் யானையால் யானையை தற்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நன்றி, வணக்கம்.